ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to 5 minutes tip Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப் பார்க்க போகிறோம். நம்மளுடைய கேஸை வந்து எவ்வளோ நம்ம மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிற வீடியோ இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, பார்க்குறீங்களா? டிப் நம்பர் 1, நம்மள சில ரொம்ப பேர் வந்து என்ன செய்வாங்க, இந்த கேபேஜ் வந்து ரொம்ப பொடிசாக கட்டிங் பண்ணுவாங்கப்பா. முக்கியமாக வந்து ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு இதுகளுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அகலவாகலே கட்டிங் பண்ணி போடுங்களேன், உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகே, எல்லா பொரியலுக்குமே நம்ம ரொம்ப பொடிசாக கட்டிங் பண்ணி கொடுக்கக்கூடாது, ரொம்ப நரம்பு மாதிரி இருக்கும் அது. ரொம்ப இன்னும் பொடிசாக கட்டிங் பண்ணுவாங்க சில பேர். ஆனால் அது வந்து நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் அது டேஸ்ட்டாகவே இருக்காது. கடை வச்சுருக்கவங்க கூட நீங்கள் கொஞ்சம் அகலவாகலே கேபேஜை கட்டிங் பண்ணி போடுங்களேன், அதுதான் தனியாக ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸ்லாம் அதை எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேயா? இப்போ நம்பர் 2, நீங்கள் கேபேஜ் கட்டிங் பண்ணிங்கன்னா எப்போவுமே தண்ணி ஊற்றி கழுவும்போது கொஞ்சம் உப்பை போட்டு ஒரு 5 நிமிஷம் சென்று அதுக்கப்புறம் தனியாக ப்ளெயின் வாட்டரில் கழுவுங்க. அந்த நேரத்தில் புழு பூரா இதெல்லாம் இருக்கும், அதனால் இந்த மாதிரி செஞ்சுக்கிறேங்க. ஒரு சில நேரத்தில் நம்ம சமையல் செஞ்சுட்டு லேசாக கறி வரும், அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஓகே, இந்த மாதிரி கருகி போச்சு அப்படின்னா டென்ஷன்லாம் ஆகாதீங்க. மேலே உள்ள மசாலாவை அப்படியே எடுத்துருங்கப்பா. எடுத்துகிட்டு அந்த கடாயை கழுவிட்டு அந்த மசாலாவில் கருகுன வாடை இல்லைன்னா நீங்கள் மறுபடியும் எடுத்து யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகேயா? இல்லை ரொம்ப தீஞ்சிருச்சு அப்படின்னா அந்த மசாலா யூஸ் பண்ண முடியாது. எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு மறு மசாலா நீங்கள் ரெடி பண்ணி தான் யூஸ் பண்ணணும். நம்மளுக்கு நடுவுக்கெல்லாம் கருவலை லேசாக தான் கருவி இருக்குன்னா நீங்கள் அதே கடாயில் நீங்கள் செஞ்சுக்கரலாம். மசாலா மோந்து பார்க்கணும். மோந்து பார்த்து வாடை இல்லைன்னா தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இல்லைன்னா கசப்பு தன்மையும் ஒரு மாதிரியே கருகுன வாடையும் வந்துடும். அந்த டிஷ்ஷை வீணாக போயிடும். அப்புறம் மற்ற பொருள் போட்டு உங்களுக்கு வேஸ்ட்டு தான். டிஷ்ஷுக்கு வந்து நம்ம வந்து ஜீரகத்தூள், மிளகுத்தூள்லாம் போடக்கூடாது. கொஞ்சம் அரைச்சி போட்டுட்டு அப்புறம் வந்து மிளகாத்தூள், சில்லி பவுடர், அப்புறம் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு கொஞ்சம் சிகப்பாக இருக்கும் இந்த டிஷ்ஷு. இது லேசாக கறியிட்டதுனால நம்மளுக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அப்புறம் டக்குன்னு என்ன செஞ்சேன்டா, கொஞ்சமாக மிளகுத்தூள், ஜீரகத்தூள் போட்டுட்டேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள் அரை ஸ்பூனை போட்டு அந்த கிரேவியை வந்து வேறு மாதிரி மாற்றிட்டப்பா. வேறு மாதிரி டேஸ்ட்டாக கொண்டுட்டு வந்தாச்சு. இதில் வந்து கசக்கலை, அதே மாதிரி நம்மளுக்கு வந்து கருகுன வாடை இல்லை, அதனால் சமாளிச்சாச்சு. அதுவே கசந்துருச்சு, கருகுன வாடை வந்துருச்சுன்னா நீங்கள் அந்த மசாலா யூஸ் பண்ண முடியாது. ஓகே, அதை மட்டும் இப்போ கவனமாக இருந்துக்கிறேங்க. அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எப்போ போல யூஸ் பண்ணியாச்சு. இந்த கிரேவியை வந்து அந்த வேறு ஒரு டிஷ்ஷுக்கு பதிலாக இன்னொரு டிஷ்ஷு மாதிரி அதை ஆக்கி வச்சாச்சு. இந்த மாதிரி நம்ம சமாளிக்க தெரிஞ்சு நம்ம சூப்பராக சமைக்கலாம். இப்போ வாங்க அடுத்த டிப்பில் போகலாமா? டிப் நம்பர் 5, நம்மளுக்கு இப்போ இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் சிலிண்டர் வந்து ரொம்ப விலையாக இருக்குது. அது நம்ம எப்படி வந்து கேஸை மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு டிப்பு சொல்கிறேன் பாருங்கள். ஓகே, உங்களுக்கு ரொம்ப உங்கள் காரெல்லாம் ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருங்க. உங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு அந்த ஜில்லாப்பு வந்து இறங்கிடும். அதுக்கப்புறம் கட்டிங் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் குழம்புக்கு தேவையானது எல்லாமே கலந்து கலந்து கட்டிங் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு எல்லா பொருளையும் ரெடி பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து அடுப்பையே ஓப்பன் பண்ணணும். இதனால் உங்களுக்கு கேஸ் ரொம்ப மிச்சமாகும். அதே மாதிரி சின்ன அடுப்புலேயே வச்சு நீங்கள் தாளிக்கலாம் செய்யலாம். ஓகே, சின்ன அடுப்பில் வச்சு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் குழம்ப ஊற்றிட்டு என்ன செய்ய மீடியமில் வைங்க அடுப்பை. ரொம்ப ஏற்றி வச்சுட்டு இதனால் உங்களுக்கு கேஸ் உங்களுக்கு வேஸ்ட் ஆகும்.
கொஞ்சம் மீடியமில், ரொம்ப ஸ்பீடாக வேண்டாம், ரொம்ப குறைச்சும் வேண்டாம், கொஞ்சம் மீடியமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு குழம்பு உங்களுக்கு அழகாக சூப்பராக கொதிச்சிரும். அதே நேரத்தில் உங்களுடைய டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். அது நின்று கொதிக்கிறதுனால உங்களுடைய குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா நல்லாவே உங்களுக்கு வெந்துடும். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம போடுற பொருளை போட்டு அடுப்பு அடைச்சிட வேண்டியதாக முடிஞ்சிருச்சு. மாதிரி செய்கிறதுனால உங்கள் கேஸ் வந்து உங்களுக்கு நல்லா மிச்சப்படுத்த ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு கேஸ் வரும். அதே மாதிரி இந்த சைடு பாருங்கள், மீனெல்லாம் பிரட்டி வச்சுருந்தேன், மீனெல்லாம் பொரிச்சிட்டேன், அவ்வளோதான். இந்த கடாய் வந்து ரொம்ப லேசான கடாய் தான், ஆனால் ஒட்டாது நம்மளுக்கு. அதே நேரத்தில் மீடியமில் வச்சாலே நம்மளுக்கு நல்லாவே பொரிஞ்சிடும். ஏன்னா லேசான கடாயினால் நம்மளுக்கு நல்லா சூடு நல்லாவே ஏறும். ஆனால் எனக்கு கவனமாக மட்டும் சமைக்கணும், அவ்வளோதான். அஞ்சரைப்பட்டி மசாலா தூள் என்னென்ன தேவை எல்லாமே எடுத்து வச்சிடும். ஒன்று ஒன்றுக்கு ஒன்றுக்கும் நம்ம போய் போய் எடுத்தோம் அப்படின்னா அடுப்பை தட்டி விட்டுட்டு நம்மளுக்கு ஜாமான் கறியும் போயிடும். அதே நேரத்தில் உங்களுக்கு கேஸும் வேஸ்ட்டாக போயிடும், அவ்வளோதான். இந்த இதுக்கு இப்போ நம்ம கீரை பொரியல் பண்ணுறோம்னா சின்ன அடுப்புலேயே நீங்கள் வச்சுக்கிறலாம். கீரை பொரியல் சூப்பராகவே நீங்கள் பண்ணிடலாம். ஏன்னா ஈஸியாகவே இது வந்து சூடு நல்லாவே ஏறிடும். அதனால் லேசாக வச்சுக்கிட்டு நீங்கள் கீரை பொரியல்லாம் இதுக்கு பண்ணிடலாம். கீரை பொரியலாக கூட்டாக எல்லாமே லேசான அடுப்புலேயே வச்சு நீங்கள் செஞ்சிடலாம். கடாயை வந்து கனத்த கடாய் கிடையாது, லேசான கடாய். ஏன்னா இது வந்து கொஞ்சம் பக்குவமாக இதை செஞ்சு கற்றுக்கிட்டீங்கனாலே இது உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும் இந்த கடாய். ஓகேயா, இப்போ நம்ம கேபேஜ் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். பாருங்கள், லேசான அடுப்பில் தான் வச்சுருக்கிறோம். எவ்வளோ சீக்கிரம் அந்த கடாயை சூடு ஆகுதுன்னு நீங்களே பாருங்களேன். சீக்கிரம் சூடாயிரும். இதனால் நம்மளுடைய கேஸு நம்மளுக்கு மிச்சமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கேபேஜுக்கு வந்து லேசாக உங்களுக்கு உப்பு கூடி போச்சு அப்படின்னா நல்லா ஒரு கப்பு தேங்காய் பூ போட்டு வச்சுருங்க. அந்த உப்பு தன்மையை உங்களுக்கு எடுத்துரும். ஓகே, அந்த மாதிரி செஞ்சுக்கிறேங்க. அதாவது அதே மாதிரி கீரை வகைகளுக்கு உப்பு கூடிருச்சு அப்படின்னா தேங்காய் பாலை ஊற்றுங்க. இதுக்கு தேங்காய் பூ போட்டிங்கன்னா போதும் பொரியலுக்கெல்லாம். இன்றைக்கி நான் போடுற தேங்காய் பூ வந்து 2 ஸ்பூன் போடுறேன். இது உப்பு கூடுனதுனால இல்லை, டேஸ்ட்டுக்காண்டி போடுறேன். இது நான் ஏற்கனவே வறுத்து வச்சேன் தெரியுமா, 6 மாதம்னாலும் கெட்டு போகாது அப்படின்னு. அந்த தேங்காய் பார்த்தா இந்த கேபேஜ் பொரியலுக்கு போடுறனால வாசம் நல்லாவே இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் கூட செஞ்சு வச்சுக்கிறோங்கப்பா. அந்த தேங்காய் பூ நிறையா இருந்துச்சுன்னா லேசாக வறுத்து ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சுக்கிறோங்க. இப்போ பாருங்கள், அடுப்பை வந்து நான் வந்து சிறு அடுப்பில் தான் வச்சுருக்கேன். இதனால் நம்மளுடைய கேஸ் நம்மளுக்கு மிச்சமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த கடாயை வந்து கனத்த கடாயெல்லாம் தூக்கி வச்சுட்டு லேசான கடாயை யூஸ் பண்ணுங்களேன், உங்களுக்கு கேஸ் ரொம்ப நாளைக்கு வரும். ஏன்டா இந்தியாவில் வந்து கேஸ் விலை ரொம்ப அதிகமாக இருக்குது, அதுக்கு தான் நான் சொல்கிறேன். நம்ம செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகே, இப்போ நம்ம எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. நம்மளுக்கு குக்கரில் சோறும் ரெடி ஆயிடுச்சுப்பா. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கையோட குக்கரோட சுவிட்சை வந்து அடைச்சிருங்க. நம்ம சுவிட்சை அடைக்கிறனால நம்ம கரண்ட் பில் நம்மளுக்கு மிச்சமாக இருக்கும். கண்டிப்பாக எந்த சுவிட்சு திறந்துருந்தாலும் அடைச்சிருங்க, யூஸ் பண்ணலேன்டா. அப்புறம் 11 மணிக்கு திடீர்னு டீ குடிக்கணும் அப்படின்னா நம்ம காலைல டீயை போட்டு வச்சுருப்போம். அதை கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறோங்க, மறுபடியும் கலக்க வேண்டாம். எடுத்து வச்சுக்கிட்டு இந்த குக்கர்லேயே நீங்கள் கொஞ்சம் நேரம் வச்சிங்கனாலே உங்களுக்கு அதை மூடி வச்சுட்டு அந்த சூடுலேயே, அந்த சோறுடைய சூட்லேயே உங்களுக்கு நல்லா டீ வந்து நல்லா சூடாயிரும். அப்புறம் எடுத்து நீங்கள் குடிச்சிடலாம். இதனாலே உங்களுடைய கேஸு உங்களுக்கு மிச்சப்படுத்தலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி டிப்பெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சரியா, ஃபாலோ பண்ணி பாருங்களேன். இப்போ அடுத்த டிப்புல போகலாமா? அடுத்த டிப்பு வந்து நம்ம சித்திரத்தை வந்து தூள் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு தூசி துப்பட்டம் கழுவிட்டு கடாயை நல்லா சூடு பண்ணிக்கிறேங்க. லேசான கடாயை எடுத்துக்கிறேங்க. எடுத்து நல்லா சூடு பண்ணிக்கிறேங்க. இது வந்து இரும்பு கடாய் தான். சூடு பண்ணிக்கிட்டு அதோட லேசாக அப்படியே வருங்களேன். வறுத்து நான் உங்களுக்கு கடாயை சூடான பிறகு அடுப்பு அடைச்சிருங்கப்பா. அடைச்சிட்டு அந்த சூட்லேயே அது வந்து அப்படியே சூடாகும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து இடிச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு வந்து அது வந்து இடிபடும். அதே மாதிரி தான் நம்ம சித்திரத்தை தூளை செய்யணும்.
இப்போ நம்ம வந்து சுட சுட இடிச்சோம்னா அதுவும் இடி இடி அது வதக்க வதக்குன்னு போயிடும். கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் ஆறின பிறகு கொஞ்சம் காய்ஞ்சது மாதிரி நொறுங்க முடியும். அப்புறம் நீங்கள் இடிங்க. இடியில் வச்சு ரெண்டு குத்து குத்துனீங்கன்னா உங்களுக்கு நல்லா பீஸ் பீஸாக ஆயிரும். அப்புறம் அதை எடுத்து மிக்சியில் போட்டு ஈஸியாகவே நீங்கள் சுற்றிக்கலாம். இல்லைன்னா உங்கள் மிக்சி ஜார் வந்து உங்களுக்கு உடஞ்சி போயிடும், கத்தியத்து எதுவும் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி இடிகளில் வச்சு நல்லா இடிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இது பண்ணுங்களேன். ஓகே, வெயில் இருந்தால் நீங்கள் வெயிலே காய வச்சு கழுவி காய வச்சு இது பண்ணிக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு தான் நான் வந்து என்னால் மிக்சியில் சுத்த முடிஞ்சிச்சு. இதை வந்து மேலே இருக்கிறத வந்து நான் வந்து கஷாயம் போட்டு குடிக்கிறக்காண்டி வச்சுருக்கேன். இந்த தூள் வந்து நம்ம வந்து ஒரு மெடிசனுக்காண்டி யூஸ் பண்ண போகிறோம். அது என்ன மெடிசன் பார்க்கலாமா? இப்போ மழை சீசனால் வரக்கூடிய தொற்று நோய், அப்புறம் காய்ச்சல், குளிர், சளி, இருமல் எல்லாத்துக்குமே உங்களுக்கு சரியாக வரும். கபம், சளி எல்லாத்துக்குமே சரியாக வரும் இந்த சித்திரத்தை தூள். இதை வந்து ரொம்பலாம் அதிகமாகலாம் எடுக்கக்கூடாது. சின்ன ஸ்பூனில் ஒரு இந்த அளவுக்கு எடுத்தாலே போதும் ஒரு ஆளுக்கு. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் தேனை அதே ஸ்பூனில் கொஞ்சமாக தேனை கலந்து சாப்பிட்டுட்டு படுங்க. ராத்திரியில் சாப்பிட்ட பிறகு இதை சாப்பிட்டுட்டு படுங்க. உங்கள் உடம்பு நல்லா ஹீட்டாக இருக்கும். அந்த குளிரெல்லாம் உங்களுக்கு வந்து காலெலாம் பிடிச்சி இழுக்கும்ல, அதெல்லாம் உங்களுக்கு போயிடும். அதே மாதிரி சளியினால் வர்ற பிரச்சனை, நுரையீரல்னால் வர்ற பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக சரியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது வந்து ஒரு நாள் விட்டு விட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ குளிர் சீசனாக இருக்கிறனால நீங்கள் டெய்லியே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு ஒத்துக்கிருச்சுன்னா நீங்கள் டெய்லி எடுங்க. உங்களுக்கு சரியாக வரத்தொட்டி நுரையீரல் சளி பிரச்சனை சரியாக வரத்தொட்டிக்குமே இதை எடுங்கப்பா. இது நல்ல ஒரு மெடிசனு. டிப் நம்பர் 8ப்பா. இப்போ வந்து நம்ம வந்து கடாயை நல்லா சூடு பண்ணிக்கிறோங்க. சூடு பண்ணிட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சிருங்க. ஓகே, வெயில் இருந்தால் நீங்கள் கழுவிட்டு இதை காய வச்சு நீங்கள் தூள் பண்ணிடலாம். அந்த சூடாக இருந்தால். இப்போ மழை சீசனால நம்மளுக்கு மிளகுத்தூள் முடிஞ்சிருச்சு. அதனால் நான் வந்து இதை வந்து செய்கிறேன், அவ்வளோதான். அடுப்பை அடைச்சிட்டே நீங்கள் வந்து இந்த மாதிரி தெறிக்குது பாருங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் அடுப்பை அடைச்சிருங்க. அடுப்பை அடைச்சிட்டு நல்லா அந்த சூட்லேயே கிண்டுங்களா, நல்லா சூடாக இருக்கும். அப்புறம் வெது வெது பருகிலே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தூள் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் நிறைய கிரேவி அப்புறம் நிறைய இதுகளுக்கு இந்த மிளகுத்தூள் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, இப்போ வந்து கஷாயம் போட்டு குடிக்க கூட நம்ம இதை யூஸ் பண்ணலாம். நல்லா இடித்து போடுறதுக்கு தூள் பண்ணி வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். மிளகுத்தூள் நம்ம வீட்டிலே செஞ்சால் தான் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இன்றைக்கி போட்ட பதிவு எந்த அளவுக்கு பயனாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணி மணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறேங்க. என்ன டிப்பு உங்களுக்கு பயனாக இருக்குது, உங்களுக்கு என்ன டிப்பு பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் பெல்ல சந்திக்கலாமா? Bye, see you.